சாம்பார் வடகரை டு சுரண்டை போகிற வழியில் இருக்குது. ஆயிரத்தி இரநூறு வருஷம் பழமையான கோயில். இங்கே வந்து நமக்கு வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்கோன்னு சொன்னோடனே உள்ளே வீடியோ எடுத்துக்கலாமான்னு கேட்டேன். எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. உள்ள கருவறையும் எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த லைவில் காமிக்கிறேன். இதுதான் சிவபெருமான். இங்கே உள்ள மேலே மெயினாக இருக்கிற சாமி இது. இதுக்கு முன்னாடி ஒரு லைவில் காமிச்சது வந்து அது வந்து கீழே இருக்கிற சாமி சிவபெருமான், தென்னகத்தின் காசின்னு சொல்லக்கூடிய சிவபெருமான். லைவ்ல இப்போ யாரும் வரலனாலுமே அதுக்கப்புறம் இது லிஸ்ட்டில் தான் இருக்கும், ஷார்ட்ஸ் லிஸ்ட்டில், வீடியோஸில் அதை பாருங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். சிவன் இது இங்கே இருக்க சிவன், கருவறையில் இருக்க சிவன், கா தென்னகத்தின் காசி சொல்லக்கூடிய சிவபெருமான். யாருக்கெல்லாம் சிவன் பிடிக்கும்ன்றதும் சொல்லுங்கள். கடவுள் பாருங்க நமக்கு எவ்வளோ ஒரு ஆசீர்வாதம் கொடுத்துருக்காரு. இங்கே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க நமக்காகவே. இது க்ளோசிங் டைமு, மணி ரெண்டாவது லைவு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் டைம் என்னென்னு. நான் சாப்பிட்டு முடிகிற வரையும் வெயிட் பண்ணி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உள்ள பிள்ளையார் இருக்கார், உற்சவமூர்த்தி. இவங்க வந்து ஐயர் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் பிரதோஷத்துக்கு வாங்க, பிரதோஷத்துக்கு இன்னும் நிறைய கூட்டம் வரும், நல்லாயிருக்கும், நீங்கள் அப்போ வந்து எடுங்க அப்படி சொல்லியிருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் மந்த்து பிரதோஷம் எப்போ வருதோ கண்டிப்பாக அப்போ வந்து இங்கே வந்து லைவ் பிரதோஷம் இந்த கோயிலில் எப்படி நடக்குதுன்றதை நம்ம கண்டிப்பாக ஒரு பிரதோஷத்தன்னைக்கு வந்து கண்டிப்பாக காமிக்கிறேன். இங்கே நம்ம நந்தி எவ்வளோ சூப்பரான ஒரு நந்தி இருக்கார் பாருங்க. எப்பயுமே வந்து நந்தி பகவான் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் சிவபெருமானை கும்பிட போகணும். அது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. நந்தீஸ்வராய நமகன்னு சொல்லிட்டு நந்தீஸ்வரனை வந்து நம்ம வணங்கிட்டு பர்மிஷன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சிவபெருமானை பார்க்கலாம். உங்க ரெண்டு நிமிஷம் இப்போ வந்து கோயில் நட சாத்த போகிறாங்க. ஆனால் சுற்றி இருக்க பிளேஸ்லாம் அப்படியே உங்களுக்கு லைவ் காமிக்கிறேன் நான். வாங்க, இந்த இயற்கை சூழ்நிலையில் அமைஞ்சிருக்கும். இங்கே வயல்வெளி எல்லாமே இருக்குது. கோயில் பிரகாரத்தெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன் நான். சிவன்னு நல்லா பார்த்துக்கோங்க. யாருன்னா சென்னையிலேருந்து கண்டிப்பாக குற்றாலம், ஐந்தருவி, செங்கோட்டை இந்த சைடு வரவங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து இந்த ஒரு கோயிலை வந்து பாருங்கள். நம்ம காசிக்கு போக முடியாதவங்களாம், ஒரு கொஞ்சம் வயசு ஆளுங்க எல்லாருமே போகிறாங்க இப்போது. ஆனால் அந்த மாதிரி அங்கே போகணும்னு நினைக்கிறவங்க, போக முடியலன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இங்கே வந்து இந்த தென்னகத்தின் காசியை வந்து பாருங்கள். இது நல்லா ஒரு மூணு வருஷமாக நல்லா ஒரு டெவலப் பண்ணி நல்லா கட்டிகிட்ருக்காங்க. கட்டி அன்னதானம், அன்னதானம்லாம் பார்த்திங்கன்னா நிறைய நிறைய பேருக்கு கொடுக்குறாங்க. எவ்வளோன்னு எனக்கு தெரியல. இங்கே இருக்கவங்க கிட்ட நம்ம பேசுவோம். ஒருத்தர் பேசுகிறேன்னு சொல்லியிருக்காங்க. பேசுனாங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ அன்னதானம், எத்தனை பேருக்கு சாப்பிட்றாங்க, எத்தனை மணிக்கு, இந்த கோயில் என்னெல்லாம் விசேஷன்றது உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன் தென்னகத்தின் காசி சொல்கிறேன்னா, இங்கே வந்து எரிமேடை வந்து ஒரு பத்து கிட்ட இருக்கும் எரிமேடை. நான் இதுக்கு முன்னாடி ஒரு லைவ் போட்டிருக்கேன், அதில் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு போகும்போதும் முடிஞ்சால் நான் காமிக்கிறேன். பக்கத்தில் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் டைம் மைக்கு எல்லாம் நமக்கு இன்னும் ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் இன்னும் நிறைய நம்ம வரணுன்ட்டு நம்ம சிவபெருமானை வேண்டிப்போம். நம்மளோட Honey rose J R vlog ஃபேமிலிக்கு எல்லா இப்போ இருக்கிற சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நான் எதனா எப்படி பேசணும்னு எனக்கு தெரியாது. இது ரொம்ப இந்த சிவன் கோயில் இப்போ வந்து இப்படி எடுக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. யாருக்கெல்லாம் சிவனை பிடிக்குமோ அவங்கெல்லாம் ஒரு கண்டிப்பாக ஒரு இந்த வீடியோவுக்கு, இந்த லைவுக்கு அதுக்கப்புறம் லிஸ்ட்டில் இருக்கும், அது கண்டிப்பாக லைக் போடுங்க, கமெண்ட்டும் கண்டிப்பாக பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊர்லேருந்தெல்லாம் தெரிஞ்சு பார்க்குறீங்கன்றது நான் தெரிஞ்சுக்கிறேன். குற்றாலம் வரவங்க எல்லாருமே வந்து இங்கே பக்கத்தில் தான், தென்காசி பக்கத்தில் ஆய்க்குடி, ஆய்க்குடியிலேருந்து சாம்பார் வடகரை ரோட்டில் சுரண்டை டு சாம்பார் வடகரை போகிற ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்தீங்கன்னா இந்த கோயில் இருக்குது. யார்கிட்ட கேட்டீங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி திருச்செந்தூர் வரவங்க கூட இந்த வீடியோ பார்த்துட்டு வரணும்னு நினைக்கிறவங்க வந்து திருச்செந்தூர்லேருந்து வந்தீங்க அப்படின்னா ஆலங்குளம், ஆலங்குடியில் தாண்டி ஊத்து மலைன்னு நினைக்கிறேன், அந்த அதில் ஒரு ரைட்டு வரும். அந்த ரைட் கட் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா சுரண்டை எப்படி போகணுன்னு கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க. மேப் போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து இப்போ எல்லாமே ஈஸியாக வந்துடும். அதுலேருந்து நீங்கள் பார்த்து இந்த ரூட்டுக்கு வரலாம். குற்றாலம் ஐந்தருவி வரவங்க கண்டிப்பாக வந்து இங்கே வந்து விசிட் பண்ணுங்கள். இப்போ வந்து யாருக்கெல்லாம் இந்த லைவ் பிடிச்சிருக்குன்றதை வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் ஃபஸ்ட் டைம் நான் பேசி வந்து இவ்வளோ வீடியோ போடுறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே பாருங்க, இன்னும் சாமி கும்பிட வந்துக்கிட்டே தான் இருக்காங்க ஆளுங்க. சரி, நம்ம கோயில் பக்கத்தை சுற்றி பார்ப்போம். இங்கே பாருங்க, அன்னதானம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, அன்னதானம் நடந்துட்டுருக்கு. சாப்பாடு, சாம்பார், ரசம். இந்த அண்ணா தான் போட்டுட்டு இருக்காங்க. ஹாய் சொல்லுங்க. இதோ இவங்க தான் நமக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க வீடியோ எடுக்கிறதுக்கு. இவங்க இவங்க கோயில் ஐயர். இவங்க பேசுறீங்களா? அதாவது பேசுறீங்களா?
ஏன் பேசுங்க நீங்கள்?
நீங்க பேசுறீங்களா?
ஒரு இது பாருங்க.
கோயிலை போய் சொல்றீங்களா?
உங்களுக்கு தெரியுங்களா?
நம்ம கோயில் சுற்றி வந்துடுவோம். அதுக்குள்ளே கோயில் ஐயர் வந்து நம்மக்கிட்ட பேசுகிறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோயிலை பற்றி இன்னும் எனக்கு தெரியாததெல்லாம் இன்னும் அவங்க நல்லா சொல்லுவாங்க. நம்ம கோயில் சுற்றி பார்த்துட்டு வந்துடுவோம். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், இந்த வயல்வெளியெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, ஆரம் ஆலமரம், ஆலமரம், ஆலமரமா அரச மரமா, ஐயோ தெரியலையே. பிள்ளையார் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்காரு. காற்று பாருங்க, இந்த ஊரில் இப்போ காற்று தான் செமையாக நம்மளை தள்ளி விட்டுரும் அந்த மாதிரி இருக்கு. ஆடி மாதம் நாளைக்கு பிறக்க போகுது இல்லையா? அம்மன்லாம் யார் நல்லா கும்பிடுவீங்க? இல்லை குலதெய்வ கோயிலுக்கு போவீங்க? இங்கே பாருங்க, இந்த இடம்லாம் இப்போ கொஞ்ச நாளாக தான் எக்ஸ்டெண்ட் பண்ணி மண்ணாக இருந்த இடம் எக்ஸ்டெண்ட் பண்ணி அது பாருங்க, அன்னதானத்துக்கு குடிக்க தண்ணீர்லேருந்து எல்லாமே இருக்குது. இந்த இடம்லாம் இப்போ தான் கட்டினாங்க. இது சமையல் சாப்பாடு ஆக்குற இடம் அன்னதானத்துக்கு. அன்னதானம் இது எல்லாமே இப்போ தான் கட்டினாங்க சமீபத்தில். அங்கே பாருங்க, கோமாதாலாம் இருக்குது நிறையா, கோசாலை இருக்கு இங்கே. நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச அகத்தியர், அகத்தியர் பெருமான் அவர் தான் நினைக்கிறேன். தப்பாக தெரியாமல் சொல்லியிருந்தா மன்னிச்சிடுங்க. நம்ம அகத்தியர் பெருமான் ஓப்பன் ஸ்பேஸில் நல்லா இருக்காங்க. நெக்ஸ்ட் டைம் ஊருக்கு கண்டிப்பாக வரும்போது யாருக்கெல்லாம் சொரிமுத்தையனார் கோயில் கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு தெரில, பாபநாசம் மேலே அங்கே வந்து அகத்தியர் ஃபால்ஸ், அந்த அகத்தியர் ஃபால்ஸ்க்கு நடுவில் ஒரு ஒரு பெரிய தண்ணி வரும், நல்லா குட்டை மாதிரி இருக்கும். அந்த இடத்து பக்கத்தில் அகத்தியரும் அவரோட ஒய்ஃபுமே ஒரு தேர் மாதிரி இதில் இருப்பாங்க. அது நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடத்துக்கு போயிருக்கேன். கோயில் சொரிமுத்தையனார் கோயிலுக்கு நிறைய வாட்டி போவேன். ஆனால் அந்த அகத்தியர் இது வந்து ரெண்டு வாட்டி தான் போய் பார்த்துருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த இடத்தையும் காமிக்கிறேன். இங்கே பாருங்க, அன்னதானம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதுதான் நான் சொன்னேன் இல்லையா, காசி மாதிரியே இருக்கிற இடம் உங்களுக்கு இங்கேருந்து தெரியும் பாருங்க. இங்கே இருக்கு பாருங்க, இதெல்லாம் ரெடிமேட் ஒன்று ரெண்டு இந்த சைடெல்லாம் இருக்கு. கண்டிப்பாக குற்றாலம் ஐந்தருவி வரவங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து இங்கே பாருங்க. மத்தியானம் அன்னதானம் ஒரு மணிக்கு போடுவாங்க. ஒரு மணிக்கு பூஜை நடக்கும். பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அன்னதானம் போடுவாங்க.
கோயிலோட வரலாறு பாருங்க. பாருங்க, சர்வம் சிவமயம் ஆயிரத்தி இரநூறு வருடம் ஆண்டுகள் பழமையான சிவன். இது நம்ம கீழே பார்த்தோம் இல்லையா, அந்த சிவன். கீழே இருக்க அந்த அங்கே இருக்க சாமிகள்லாம் இருக்காங்க. பாஸ் பண்ணி படிச்சுக்கங்க, நான் சும்மா அப்படியே ரேண்டமாக எடுக்கிறேன். இங்கே வந்து இந்த பைரவர் கோயில், பைரவருக்கு தனி சன்னதி இருக்குது, கால பைரவர். இந்த சன்னதி கூட இப்போ தான் சமீபத்தில் தான் கட்டினாங்க, உங்களுக்கு தெரியும் பார்க்கும்போதே. பைரவர். நன்றி நன்றி. ஃபஸ்ட் டைம் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, தென்னாடுடைய சிவனை போற்றின்ட்டு. பாண்டிய நாடு சிங்கம். நன்றி பிரதர். பிரதர் தான் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு என் லைவ்ல ஃபஸ்ட்டு கமெண்ட்டு. இதுக்கு முன்னாடி பேர் போட்டிருக்காங்க. இங்கே ஒரு ஐயா இருக்கார், முனிவர் ஐயா. இவர் பேரும் எனக்கு தெரியல, நம்ம கேட்டுக்கலாம் அவங்கக்கிட்ட. அது அகத்தியர் கண்டிப்பாக தெரியும். இந்த முனிவர் யாருன்னு தெரியல, நம்ம இவர்கிட்டயும் கேட்டுப்போம். வணக்கம்ண்ணா. வணக்கம். கோயிலோட என்ட்ரன்ஸ் இங்கே தான் இருக்குது. நட சாத்துறாங்க பாருங்க, நமக்காக திறந்து வச்சுருந்தாங்க. சிவபெருமானுக்கு ஒரு நன்றி. கோயிலோட ஃபுல் வியூ. இங்கே சாப்பிட்டுட்டு, அங்கே அன்னதானம் சாப்பிட்டுட்டு தட்டை எல்லாரும் நம்மளே வந்து அங்கே சபீனா எல்லாமே வச்சுருப்பாங்க. டேங்க்கில் தண்ணி வரும், அழகாக கழுவிட்டு தட்டை கொண்டு வந்து திரும்ப இங்கேயே வச்சிடணும். இந்த இடத்துல தண்ணி ஊற்றும் போது நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த வாட்டி இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் நம்ம வீடியோவில் இருக்கோம், நம்மளோட வீடியோ லிஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக யாருன்னா பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். இங்கே வந்தீங்கன்னா, இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா குளிக்கவும் செய்யலாம், கீழே அந்த சாமியை கும்பிடலாம். அழகாக மேலே வந்து இங்கே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஒரு அமைதியாக ரிலாக்ஸாக இங்கே அன்னதானமும் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நல்லா இந்த சைடு வரவங்க கண்டிப்பாக என்னோடய விருப்பம், உங்களுக்கு இந்த கோயில் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து இங்கே ஒரு வாட்டியாச்சும் விசிட் பண்ணுங்கள். ஆமாண்ணா, இங்கே அன்னதானம் போடுறாங்கண்ணா இந்த கோயிலில்.
இப்போ மூணு நாலு வருஷமாக நல்லா டெவலப் பண்ணி இந்த இடம் இது பண்ணிகிட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு சமையல் செஞ்ச இடம் பார்த்திங்கன்னா இங்கே தான் ஃபஸ்ட்டு சமையல் செஞ்ச இடம் இது. இப்போது நான் அங்கே பின்னாடி காமிச்சேன் இல்லையா, அங்கே தான் அன்னதானம் பெருசாக பெரிய அளவில் செஞ்சு அன்னதானம் நிறைய பேருக்கு போடுறாங்க. நிறைய பேர் வந்து அரிசி அன்னதானத்துக்கு அரிசிலாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. இங்கே மேலெல்லாம் எழுதியிருக்காங்க பாருங்க. மந்திரமாவது திரு நீரு வானவர் மேலது நீர் எல்லாம் எழுதியிருக்காங்க.
என்ன சரி, சமையல் பார்த்தீங்களா? சமையல் பாக்கியா மாடு கிடக்கு பார்த்தீங்களா?
சமையல் கட்டு பார்த்தேன். ஆ, அதுக்கிட்டே போகிறேன்.
சரி சரி, மாடு
இவர் இது என்ன சாமி? இது
இது என்ன சாமிக்கா? இது இது அகத்தியீஸ்வரர்.
அகத்தீஸ்வரர். அப்போ அங்கே நின்றுட்டு இருக்காரு அவரு. ஓ, இந்த சாமியும் அகத்தீஸ்வரர் தானா? இவர் அமர்ந்த நிலையில இருக்காரு. அங்கே வந்து
கீழே கிடக்கலாம்.
நான் அது காமிச்சிட்டேன், அது தெரியும். வாங்க அன்னதான கூடத்தையும் பார்க்கலான்னு சொல்லியிருக்காங்க. எடுக்கலாமா?
ஆ, எடுக்கலாம்.
என்னோட ஃபஸ்ட்டு லைவ் வந்து பதிமூணு நிமிஷமாக போயிட்டுருக்கு. பத்து நிமிஷத்துக்கு போன ஒரே லைவ் இது மட்டும்தான். யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். வேறு என்ன டெவலப் பண்ணலாம்னு சொல்லுங்கள். நான் பேசுகிறது எப்படி, இன்னும் என்னெல்லாம் டெவலப் பண்ணிக்கலான்றதை சொல்லுங்கள். அன்னதான அந்த கூடத்தையும் எடுத்து காமிக்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு அந்த சின்ன இடத்துல பண்ணாங்க. இன்றைக்கி இந்த ஷெட்டுலாம் போட்டு இவ்வளோ பெரிய இடத்துல இங்கே பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் ஒரு நிமிஷத்தில் லைவ் வந்து எண்ட் பண்ணிக்கிறேன். என் லைவ் பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோயில் விசேஷம் வந்து எப்போ நான் கேட்டு சொல்கிறேன். நான் ஒரு பிரதோஷத்துக்கு வந்து வீடியோ எடுக்க சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் மந்த் ஏதாவது ஒரு பிரதோஷத்தில் வந்து கண்டிப்பாக நம்ம வீடியோ எடுத்து போடுறேன். இங்கே பாருங்க, கோசாலை இருக்குது, இதையும் எடுத்து காமிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணுக்குட்டி நம்மளை பார்க்குது. சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு எல்லாருக்குமே பசு விலங்குகள்னால் பிடிக்கும். என்னோடய வீடியோ நான் எந்த மாதிரி வீடியோ போடுறேன் அப்படின்றது வந்து பிடிச்சிருக்கா இல்லையான்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா தான் நான் வந்து நெக்ஸ்ட்டு எந்த மாதிரி வீடியோ போடலாம், என்னோடய சேனலை டெவலப் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஒரே ஒரு ஆடு குட்டி மட்டும் இருக்குது. இதுதான் இந்த கோயிலோட மொத்த லுக்கு. நல்ல ஒரு இயற்கை சூழ்நிலையில் அமைஞ்ச ஒரு இடம். இப்போ வந்து குற்றால சீசன் இங்கே மூணு மாதத்துக்கு இருக்கும் இல்லையா, இது மூணாவது மாதம். அதனால் ஆடி மாத காற்று சும்மாவே இங்கே காற்று இந்த ஊரில் மண்ணள்ளி போடும். சாரல் மழை துளிலாம் வரும். சாரல் மழை துளி வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வருது இந்த ஊரில் இந்த டைமில். இந்த வருஷம் என்னமோ தெரியல. மழை நேற்றுலாம் ஆனால் செம்ம மழை. சென்னையிலையும் நல்ல மழைன்னு நினைக்கிறேன். ஓகே, கண்டிப்பாக இந்த லைவ் வந்து யூடியூப் சேனல் ஷார்ட்ஸில் இருக்கும், லிஸ்ட்டில் இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள். இந்த கோயில் வந்து எனக்கு தெரிஞ்சு பிரதோஷம் நல்லா விசேஷமாக இருக்குது. டெய்லி அன்னதானம், டெய்லி பூஜை, காலையிலையும் பூஜை இருக்குது, மத்தியானம் நைட்டு எல்லாமே பூஜை, மூணு வேளையுமே பூஜை நடந்துட்டு தானே இருக்குது. இங்கே எப்போவுமே ஆளுங்க வந்துகிட்டே தான் இருப்பாங்க. இல்லை ஒரு அண்ணன் கேட்டிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக குற்றாலம் சைடு வரவங்க இந்த இடத்த வந்து பாருங்கள். சாம்பார் வடகரை டு சுரண்டை போகிற ரோட்டில் இந்த இடத்துல இருக்குது. தென்னகத்தின் காசி. ஓகே, இதோட என்னோடய வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ கால் மணி நேரத்துக்கு மேலேயும் போயிட்டுருக்கு. ரொம்ப நன்றி பார்த்தவங்க எல்லாருக்கும். என்னோடய சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. இன்னொரு லைவில் நம்ம பார்க்கலாம். முடிஞ்சால் இன்றைக்கி குற்றாலத்தில் வெள்ளப்பெருக்கு வருது, அதெல்லாம் போய் பார்க்கலாம். முடிஞ்சால் அங்கே ஒரு லைவ் வரேன். பழைய குற்றாலம், ஐந்தருவி ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று இல்லை ரெண்டுமே காமிக்கிறேன் உங்களுக்கு. ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.